அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹில்லதீ நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் வியாழக்கிழமை அசருடைய தொழுகைக்கு பின் இந்த சூறாவை நாம் 41 தடவைகள் ஓதுவோம். நம்முடைய ஹாஜத்துகளை அல்லாஹ் நிறைவேற்றி வைப்பான். அதே போன்று நம்முடைய தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருவான். நீண்ட காலமாக ஒரு விடயம் நம்முடைய வாழ்க்கையில் தேவையாக இருக்கும். இந்த சூறாவை நாம் நல்ல நீயத்துடன் 41 தடவைகள் ஓதினால் நிச்சயமாக அல்லாஹ் அந்த விடயத்தை சீராக்கி தருவான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு சூறாவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைய தினம் அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு அதே இடத்தில் அமர்ந்தவர்களாக இந்த சூறாவை ஓதுவோம். ஏனென்றால் இந்த சூறாவிற்கு ஏராளமான சிறப்புகள் கூறப்பட்டிருக்கின்றது. இந்த சூறாவை யார் ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பின் ஓதுகிறாரோ அன்றைய நாள் முழுவதும் அவருடைய வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்கள் நீங்கும். அதே போன்று அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அவருக்கு 2 மலக்குமார்களை பாதுகாப்பிற்காக வைக்கிறான் என்று அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதே போன்று இந்த சூறாவை யார் இஷாவுடைய தொழுகைக்கு பின் ஓதுகிறாரோ அவருடைய அனைத்து பாவங்களையும் அல்லாஹ் மன்னிக்கின்றான் என்று அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இன்னும் கூறினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், எவ்வாறு ஒவ்வொரு உயிரினத்துக்கும் ஒரு இதயம் இருக்கின்றதோ அதே போன்று தான் குர்ஆனினுடைய இதயம் இந்த சூரத்துல் யாசீன் என்பதாக அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இந்த சூறாவை ஒரு தடவை ஓதினால் முழு குர்ஆனையும் ஓதியதற்கு சமமாகும். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு சூரா தான் சூரத்துல் யாசீன். இந்த சூரத்துல் யாசீனை எண்ணிக்கையின் அடிப்படையில் யார் தன்னுடைய தேவைகள் நிறைவேற வேண்டும், தன்னுடைய நோக்கங்கள் நிறைவேற வேண்டும் என்ற அந்த எண்ணத்துடன் தூய்மையான எண்ணத்துடன் யார் 41 தடவைகள் ஓதி அல்லாஹ்விடம் தன்னுடைய தேவைகளை கேட்கிறார்களோ, அல்லாஹ்விடத்திலே தன்னுடைய நோக்கங்களை கேட்கிறார்களோ, அவர்களுடைய அனைத்து விடயங்களையும் அல்லாஹ் சீராக்குவான். அவர்களுடைய தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து கொடுப்பான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த அளவுக்கு சிறந்த ஒரு சூரா தான் இந்த சூரத்துல் யாசீன். அதிகமானோர் இதனை ஓதி தங்களுடைய வாழ்க்கையில் அனுபவம் அடைந்திருக்கிறார்கள். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாமும் இந்த சூறாவை 41 தடவைகள் இந்த எண்ணிக்கையின் அடிப்படையில் ஓதுவோம். தூய்மையான எண்ணத்தோடு ஓதுவோம். நிச்சயமாக நம்முடைய ரப்பு நம்முடைய அனைத்து விடயங்களையும் சீராக்குவான் என்ற அந்த நம்பிக்கையில் ஓதுவோம். அவன் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில் இந்த சூறாவின் மூலமாக அவன் மாற்றங்களை ஏற்படுத்துவான். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.